இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் kalakkal cinema YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த எபிசோடில் என் கூட raiza இருக்காங்க. Let's welcome to the show. Hi fi,
Hi.
எப்படி இருக்கீங்க?
Good.
Good. So it starts from Bigg Boss season ஒன்லேருந்து ஸோ இன்றைக்கி பியார் பிரேமா காதல் வரைக்கும் ஸ்டாப் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நிறையா ஃப்ரேம்ஸில் நீங்கள் வந்துட்டு வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க. How special this film is for you?
The most special thing in my life.
Most special. Bigg Boss season ஒன்ல நீங்கள் வீட்டில் இருக்கும்போது விஐபி டூ ரிலீஸ் ஆச்சு. ஸோ அது உங்களால் சரியாக செலிப்ரேட் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு அடுத்த படம் நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் ஹீரோயினாக வந்துட்டு நீங்கள் இன்ட்ரோ ஆகிறீங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு. ஸோ பிக் பாஸ் வீட்டில் நீங்கள் இருக்கும்போதே பயங்கர மாடர்ன் கேர்ளாக இருந்தீங்க. ஸோ வெளியே வந்ததுக்கப்புறம் முதல் படம் நாங்கள் எப்படி நினச்சோன்னா பட்டு பாவாடை குங்குமம்லாம் வச்சு பூலாம் வச்சுட்டு இன்ட்ரோ ஆவீங்கன்னு நினைக்கும் போது இதுலேயே ஒரு மாடர்ன் ரோல் பண்ணும்போது how it's for you special and also எவ்வளோ ஈஸியாக இருந்தது இந்த ரோல் பண்ணுறதுக்கு?
It's uh, very special and uh, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம். ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நிறைய கிளாஸஸ், நிறைய ரிஹர்சல்ஸ், நிறைய ரீடிங்ஸ். ஸோ அது பண்ணி பண்ணி கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் வந்துட்டு uh, பண்ணி பண்ணிட்டோம்.
பண்ணிட்டீங்க. Working with Harish Kalyan சரி எப்படி கன்வீனியண்ட்டாக இருந்ததா? ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவரை பார்த்து பழகுனதுனால ஸோ தெரியும் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஜெல் எப்படி இதில் ஆக்டிங்கில்
யா, அவங்க எனக்கு ஆல்ரெடி தெரியும் பிக் பாஸில். ஸோ பட் not much, கொஞ்சம் தான். தென் ரிஹர்சல் நிறைய பண்ணோம். ஸோ அந்த டைம் வந்து டிரெக்டர் ஹிம் அண்ட் மீ நிறைய சேர்ந்து பண்ணோம். ஸோ அந்த கம்ஃபர்டபிலிட்டி எல்லார் கூடயும் இருக்குது இப்போது. Director also I I know அவங்க என்ன கேட்குறாங்க அண்ட் இவங்க ஆல்சோ.
டிஃப்ரென்ஷியேட் பிட்வீன் that, நீங்கள் ஒரு மாடலாக ஆட்ஸ் பண்ணும்போதும் இப்போது தமிழ் சினிமாவில் தமிழ் நீங்கள் சொல்லணும், டைலாக் சொல்லணும், லிப்ஸிங்காவது கண்டிப்பாக இருக்கணும், டப்பிங் இல்லைனா. ஸோ ரெண்டுத்துக்குமே எப்படி டிஃப்ரென்ஷியேட் இருந்தது? இது first experience for you after the V I P two ஒரு லீட் ரோல், ஃபீமேல் லீட் ரோலுக்கு.
It's lot of responsibility. கரெக்டாக பண்ணணும். ஏன்னா ஆட்ஸ் வந்து அந்த ப்ராடக்டை செல் பண்ணுறதுக்கு ஆட் டிவியில் போடுறாங்க, அதுதான் மக்கள் பார்க்குறாங்க. இப்போ வந்து காசு கொடுத்து உங்களை அந்த மூவி பார்க்குறதுக்கு வராங்க. ஸோ அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் பண்ணணும். So it's good, it's a big responsibility.
So acting அப்படின்னும் போது இட்ஸ் இது வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்.
ம்
நம்ம வந்துட்டு ஒரு கேமரா முன்னாடி நிற்கும் போது நம்மளுக்கு தெரியணும் இவங்க எமோஷனல் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, இவங்க சிரிக்கிறாங்க, இது ஒரு லவ், இது ஒரு ரொமான்ஸ் ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே அது வந்துடாது. ஸோ நீங்கள் வந்து first time in front of the camera ஆக்டிங்கில் how it's possible?
இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. நான் வந்து பழைய வருஷமாக நிறைய வருஷமாக நான் ஆட்ஸ் பண்ணியிருக்கேன்.
Yeah, you did you did
So camera and set I'm very comfortable, but I took this very seriously. So I did lot of rehearsals with the director and then we started. So it was better.
better. Okay, music, Yuvan மியூசிக்கில் இவ்வளோ பெரிய ரோல் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னும் போது how you feel that?
Awesome.
Awesome. Okay.
தியேட்டரில் போய் படத்தை பாருங்கள். Thank you.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என் கூட பியார் பிரேமா காதல் படத்தினுடைய டைரக்டர் elan இருக்காரு. Let's welcome to the show brother.
Hi.
How are you brother?
Good. நீங்கள்?
நல்லா இருக்கேன் பிரதர்.
சூப்பர்.
ஸோ எந்த மொமெண்ட் நான் ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, பியார் பிரேமா காதலுடைய ஆடியோ ரிலீஸு, சேது நான் சிரிச்சுட்டு எஸ்டிஆர் தனுஷ் பக்கத்தில் நின்று நீங்கள் இந்த பக்கம் நின்று அந்த சிடி வாங்கும்போது எப்படி இருந்தது அந்த Moment.
ம் யா ஆ ஆமாம், அது வந்து மேஜிக்கலான மூமெண்ட் தான் சொல்லணும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டருக்கு அவ்வளோ பெரிய ஆடியோ லான்ச் எனக்கு தெரிஞ்சு அதுதான் நினைக்கிறேன். ஸோ I am blessed அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
Okay, short film maker, from the short film maker A D கிடையாது, ஒரு படம் பண்ணார், ரிலீஸ் இல்லை.
ம் ம் ம்
ஸோ அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் டே ஒரு ஃப்ரேம், ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வச்சுருப்பீங்க.
ம்
பியார் பிரேமா காதலில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வச்சுருப்பீங்க.
ம்
அந்த பியார் பிரேமா காதலில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வச்சப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்தது கேட்குறீங்க.
ஃபர்ஸ்ட் ஷார்ட் எடுத்தப்போ
ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தீப்ஸ் இந்த படத்தில் காமெடின்னு பண்ணியிருக்க பண்ணியிருக்காரு. அவர் வச்சு தான் ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்தோம் ஆக்சுவலாக. ஸோ ஃபன்னாக தான் எடுத்தோம். ஸோ ஃப்ரெண்டுனால அவனை வச்சு ஜாலியாக ஃபன்னாக தான் எடுத்தோம்.
எது பிரதர் முதல் படமாக இருந்தது உங்களுக்கு?
கண்டிப்பாக இதுதான் என்னோடய முதல் படமாக எனக்கு ஃபீல் ஆகுது.
Why, what the reason?
இது இது கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸ் டு the ஹார்ட்டாக ஃபீல் ஆகுது. கிரகணம் என்னோடய ஸ்கிரிப்ட் கிடையாது. ஸோ டேரக்ட் மட்டும் தான் நான் பண்ணேன். ஸோ இது என்னோடய ஒரிஜினல் ஸ்கிரிப்ட். ஸோ அதனால இது வந்து இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் டு ஹார்ட்டாக ஃபீல் ஆகுது.
தீப்ட்ட நான் ஃபஸ்ட்டே அவர் நான் இன்டர்வியூ எடுத்துட்டேன் பிரதர்.
ஓ சூப்பர்.
நிறையா விஷயம் சொன்னார்.
ம்
இளன்ஸ் லவ் அப்படின்னு சொன்னார்.
ம்
என்ன இருக்குது அதுக்கு பின்ன? இளன்ஸ் லவ் ஃப்ரம் the ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் வேலை பார்த்த இடம் எதுவும் லவ்
ஆ ஒரு ஒன் சைடட் லவ் ஃபெயிலியர் இருந்திருக்கு, அவ்வளோதான்.
அடியா அடியா சூப்பர்.
ஆமாம் ஆ ஆமாம்
அப்போ இதில் ஹீரோ பங்கம் பண்ணுற மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கும்ல, நீங்கள் பங்கம் வாங்கின அந்த மொக்க சீன்ஸ்லாம்
ஆ அதெல்லாம் அந்த மாதிரி சில விஷயங்கள் இன்ஸ்பிரேஷன் இருக்கும் கண்டிப்பாக.
அடியா? Super brother.
ம்
அவர்கிட்ட நான் இன்னொரு விஷயம் கேட்டேன். ஃப்ரம் the டுவெல்த்லேருந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கிரிப்ட் ரைட்டிங்லனா ஒன்றா உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க பிரதர்.
ஆமாம். ம் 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 ம்
நான் அவர்கிட்ட ஒரு கொஸ்டின், இந்த கொஸ்டின் அவர்கிட்ட கேட்டேன், அவருக்கு ஒரு ஆன்சர் சொன்னார். பட் நான் இது திருப்பி உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம் ம்
ஒரு ஏடிக்கும் ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஒரு ஃபிலிம் மேக்கராக வர்றதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேஷன் என்ன பிரதர்?
ம் இல்லை, அந்த அந்த ட்ராவல் எனக்கு சுத்தமாக ஐடியாவே கிடையாது. ஏடி ஏடி ட்ராவல் எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணுறது வேணால் எனக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா செல்ஃபாக நிறைய விஷயங்கள் கற்றுப்போம் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து. ஷார்ட் ஃபிலிம் தான் எனக்கு ஃபீச்சர் ஃபிலிமோட கஷ்டம். எல்லா விஷயமும் நம்மளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீச்சர் ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா எல்லா கிராஃப்ட்டுக்குமே ஆள் இருப்பாங்க. நம்ம நம்ம ஒரு டேரக்ட் பண்ணிட்டு பண்ணால் போதும். ஸோ அந்த ஷார்ட் ஃபிலிம் ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கும். ஸோ அது பெட்டர் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ஷார்ட் ஃபிலிமே பாபி சிம்ஹா வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நான் ஒரு வீடியோ பைட்ஸ் பார்த்தேன் பிரதர். இது ஒரு பேனருக்கு பின்னாடி நின்று மைக் பிடிச்சி மீசெல்லாம் தாடிலாம் இருக்காது.
ம் ஆமாம்.
ஸோ கிரகணம் படம் வந்துட்டு நல்லபடியாக பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கப்புறம் அந்த ட்ரெய்லர் நான் two thousand seven ஃபோர்டீன் செவன்டீனில் நான் அந்த ட்ரெய்லர் பார்த்தேன்.
two thousand fourteen அது? ஓ, ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. Okay.
Dark ஃபிலிம் ஃபஸ்ட்டு ட்ரே வேறு வேறு லெவல் பிரதர்.
ம்
ஏன்னா ஒரு டார்க் த்ரில்லர் ஃபிலிம் அப்படின்னு எடுக்கிறது வந்துட்டு ஒரு டெபியூ டேரக்டர் வந்துட்டு கஷ்டமான விஷயம்.
ம் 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 ம்
அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்களுக்கு அது கிடச்சிருந்தது.
ம்
ஏன், என்ன காரணம் அந்த கிரகணம் தள்ளி போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம்?
ம் கிரகணம் ப்ராஜெக்ட் ப்ராடக்டாக ரெடியாக இருக்குது. அது ரிலீஸ் பண்ணுறது ப்ரொடியூசர் கையில் இருக்குது. அவங்க ரிலீஸ் பண்ணால் மற்றபடி எல்லா ஒர்க்கும் முடிச்சு கொடுத்துட்டேன் நான். ஸோ ரிலீஸ் வந்து அவங்க டெக்னிக்கல் இஷ்யூஸ் ஏதோ இருக்குது அவங்களுக்கு.
அப்படியா?
யா
ஒரு டெபியூ டேரக்டராக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் கட கடந்து போகக்கூடிய கஷ்டங்கள் என்ன? நான் எக்ஸாம்பிளாக சொன்னோம் அப்படின்னா Karthik Naren, D seventeen is wonderful film நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி கொடுத்துருக்காரு.
ம் ம் yeah யா
அவருடைய ஏஜுக்கான ஒரு அந்த ஒரு படம் அப்படின்றது.
ம்
ஸோ அவர் அடுத்தடுத்து சினிமா அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து ட்விட்டரில் வலம் வந்துட்டே இருந்தது.
ம்
ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் ம்
So you also the same category, but படம் ரிலீஸ் ஆகல, பட் ரிலீஸ்க்கு முன்னாடி நிறைய ஹைப் கிரியேட் ஆயிருக்கு.
ம் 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 Okay okay.
So அந்த பிரச்சனைகள் கடந்து வர்றது பற்றி.
கரெக்டான பீப்புள் கிடச்சோன்னா நாங்கள் பிரச்சனை கிடையாது. இது I'm luckily Yuvan sir production and K production வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அடுத்த அடுத்த படம் இவங்க கூடயே பண்ணணுன்ற அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இல்லை.
எப்படி எப்படி brother how it's happen? Yuvan வந்துட்டு ஒரு ப்ரொடியூசராக வரணும், இந்த ஸ்கிரிப்ட் எடுக்கணும், ஃபுல் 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 ஃப்ளெஜ்டாக நீங்கள் ஒரு லவ் ரொமான்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அது எப்படி?
ம் ம் yuvan சார் வந்து நான் கிரகணம் படத்தோட கிரகணம் படத்துக்கு ஒரு டெஸ்ட் ஷூட் ஒன்று பண்ணியிருந்தேன். ஒரு டூ மினிட்ஸ் ட்ரெய்லர் மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ அது ஒரு சிங்கிள் நைட்டில் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து ஆக்டர் கிருஷ்ணா வந்து yuvan சார்கிட்ட காமிச்சிருக்காரு, ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் காமிச்சிருக்காரு. ஸோ அப்புறம் yuvan சார் இப்போ படம் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் டேரக்டர் யார் பண்ணலான்னு பேசிட்டு இருக்கும்போது என் பேர் யாரோ சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அவருக்கு அந்த வீடியோ கனெக்ட் ஆயிருக்கு. அப்போ பார்த்து நல்லா இருந்துச்சு அந்த பையன் பண்ணது. ஸோ மீட் பண்ணலான்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஸோ அப்படி தான் yuvan சாரை பார்க்க வந்தேன். பார்க்க வந்து Yuvan sir and other two producers Rajarajan and Irfan Malik மூணு பேரும் சேர்ந்து தான் கதை கேட்டாங்க. கதை கேட்டோடனே அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அண்ட் அவ்வளோதான்.
அது அது டார்க் த்ரில்லர் கிரகணம், அதுக்கப்புறம் ஏன் ஃபுல் ஃப்ளெஜ்டு ரொமான்ஸ் வந்தது?
ம்
அது ஜேர்னர் டிஃப்ரெண்ட்.
இல்லை, எனக்கு ஃபர்ஸ்ட் படமே வந்து கிரகணம் பண்ணுறோன்ற மைண்ட் செட்டில் கிடையாது. It just happened.
ஆ
எனக்கு இந்த மாதிரி படங்கள் பண்ணணுன்னு தான் எனக்கு பிடிக்கும் பர்சனலாக. ஸோ இன்னொரு ஸ்கிரிப்டுமே என்கிட்ட இந்த ஜானரில் இருக்குது, ராம்காமில் இன்னொரு ஸ்கிரிப்ட் இருக்குது. ஸோ இந்த லைட் ஹார்ட்டடான மூவிஸ், ஒரு மூவி பொ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பினஸ் ஸ்ப்ரெட் பண்ணும், ஒரு ஹோப் கொடுக்கணும், ஒரு லவ் ஸ்ப்ரெட் பண்ணும் அண்ட் என்டர்டெய்னிங்காக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி படங்கள் எனக்கு பர்சனலாக பார்க்க பிடிக்கும். ஸோ அதனால் மேபி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்து டேரெக்டாக ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணக்கூடிய டேரக்டர் வந்துட்டு காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. இந்த ஃப்ரேம் இதாக வரணும், இந்த ஜேர்னர் தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன் அப்படின்னா நான் வந்துட்டு கார்த்திக் சுப்புராஜ் அண்ணன்ட்டே நான் பேசியிருக்கேன்.
ம்
ஸோ அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அவர் சொல்லும்போது நம்மளுக்கு தெரியும், இதான் பண்ணும், இந்த ஷார்ட்டு இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்ல மாதிரி.
ம் ம்
ஸோ நீங்களும் அந்த கேட்டகரியில் வரனால உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
ம் ம்
அந்த ஃப்ரேமிங், கதை சொல்கிற விதம், இதுதான் வேணும் அப்படின்னு அடமெண்ட்டாக இருக்கிறது, க ப்ரொடியூசர்கிட்ட கேட்குறது.
ம் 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 ஆ அடமெண்டலாக இருந்ததே கிடையாது என்றைக்குமே.
ஏ
ப்ரொடியூசர்கிட்ட புரிய வைக்கிற மாதிரி பேசுவோம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் சொன்ன மாதிரி ஷார்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் சரி, ப்ளஸ் இன்ஜினியரிங் பேக்ரவுண்டு வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் ஒர்க்கில் ஸ்ட்ராங்காக இருப்போம்.
ம்
பேப்பர் ஒர்க்கில் பேப்பரில் என்ன இருக்கோ அதை வந்து விஷுவலாக கொண்டு வருவோம். ஐ மீன் ஷூட்டுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணி வச்சுப்போம். இவ்வளோ பெரிய புக்ஸ் இருக்கும் வரிசையாக, அந்தளவுக்கு பேப்பர் ஒர்க்கில் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்
ஸோ அதுதான் வந்து ஷூட் பண்ணுவோம். ஸோ அதில் இருக்க ஷார்ட் டிவிஷன்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சம் மாறும், பட் மேக்ஸிமம் பேப்பர் ஒர்க்கை ஃபாலோ பண்ணிடுவோம்.
ஸோ ஒரு பியூர் லவ் இல்லையா? Pyaar Prema Kaadhal
And comedy and family entertaining.
Oh comedy, family entertainer and pure love.
Yeah, right.
Yeah, Harish Kalyan brother பற்றி பேசணும். எப்படி இருந்தது பிரதர்?
Ah
எப்படி உள்ள அண்ணா ஸ்கிரிப்டுக்குள்ளே வந்தாங்க and how you choose Raiza, ரெண்டு பேரும் பண்ணும் அப்படின்ற மாதிரி?
yeah அதான் கதை எழுதி முடிச்சோடனே வந்து ஒரு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்னஸ் அண்ட் யூத்ஃபுல்னஸ் தேவைப்பட்டுச்சு அந்த கதைக்கு காஸ்ட் பண்ணும்போது. ஸோ ஹரிஷ் நான் தான் சஜஸ்ட் பண்ணேன், ஹரிஷ் வச்சு போகலாம், பிக் பாஸ் அப்போ வந்துருந்துச்சு, ஸோ போகலாம் அப்படின்னோடனே ப்ரொடியூசர்ஸுமே ஹாப்பி.
raiza வந்து ப்ரொடியூசர் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஹரிஷ் ஓகே பண்ணிட்டோம். ஸோ ஹரிஷ்க்கு இப்போ பேர் பார்த்தீங்கன்னா வேறு யாரோ போகிறதுக்கு பிக் பாஸில் இருக்க ஒரு பேர் பேரே போகலான்னு ப்ரொடியூசர் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு ஆடிஷன் வச்சு பார்த்தோம். அவங்களும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு அப்படியே பெர்ஃபார்ம் பண்ணது.
மியூசிக்கல் yuvan சார், நீங்கள் உட்கார்ந்து டியூன்ஸ்லாம் கேட்கும்போது சஜஸ்ட் பண்ணுவீங்களா, yuvan இப்படி பண்ணலாம், நான் இப்படி செய்யலாம்?
ம் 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 யா ஆக்சுவலாக எல்லா சாங்கோட ஃபர்ஸ்ட் டியூனுமே ஓகே பண்ணிட்டேன்.
ஆ
First High On Love song மட்டும் நான் கதை எழுதும் போது ஒரு விஷுவலைசேஷன் வச்சுருந்தேன். ஸோ அது நான் அது வந்து நானே ஒரு மியூசிக் போட்டு வச்சிருந்தேன்னு சொல்லலாம் மைண்டில்.
ஆ
அது அது yuvan சார் கொடுக்கல எனக்கு. ஸோ அப்போ கேட்டேன், சார் அந்த இடத்துல அப்படி பண்ணலாமா சார்னு கேட்டேன். இல்லை இது ஒர்க் அவுட் ஆகும் நம்புங்கன்னு அவர் நம்பினேன். ஸோ இன்றைக்கி ஹிட்டு உங்களுக்கே தெரியும் அது என்ன ஹிட்டுன்றது.
சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அவ்வளோ வரவேற்பு இல்லையா அது உங்களுக்கு?
யா ஆமாம் ஆமாம்
டிஓபி பற்றி பேசலாம் பிரதர். அவரும் உங்கள் ஃப்ரெண்டு ட்ராவல் பண்ணாங்களா இல்லை நீங்கள் சூஸ் பண்ணீங்களா?
ரைட். இல்லை இல்லை அவர் என்னோடய ஷார்ட் ஃபிலிம் பிகினிங்லேருந்து எனக்கு சினிமாட்டோகிராஃபர் அவர் தான் எல்லா ஷார்ட் ஃபிலிம்லேயுமே. ஸோ கூட ட்ராவல் பண்ண ஒருத்தர். எனக்கு நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம்.
Super. How important film for you இந்த படம் உங்களுக்கு?
அஃப்கோர்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட், ஏன்னா இதுதான் என்னோடய entry.
ம்
Yeah so feels good, அவ்வளோதான்.
வேறு ஒருவேளை அதுதான் உங்களுடைய என்ட்ரியாக இருந்தாலும் இன்னைக்கு elan எப்படி இருந்திருப்பா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில்?
எல்லாமே டைம் தான் ப்ரோ. அது அப்போ சு சுட்டோட சுட ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா அது நல்லா இருந்திருக்கும்.
ம்
அப்போ நல்லா அதுக்குமே அந்த நல்ல டாக் இருந்துச்சு. ஸோ இப்போ கூட ரீசெண்டாக விஜய் சேதுபதி சாரை மீட் பண்ணும்போது கூட கேட்டார், ட்ரெய்லர் சூப்பராக இருந்துச்சுடா, என்னடா ஆச்சு அந்த படம்னு கேட்டார்.
யார்
ஸோ அப்போ பார்த்த ட்ரெய்லர் அவருக்கு அவருக்கு இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்தது, ஞாபகம் இருந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஞாபகம்?
ஸோ அந்த டைமில் அது ஒர்க் அவுட் ஆகல, அவ்வளோதான். மேபி இப்போ இதுதான் நடக்கணும்னு இருந்திருக்கு. So destiny.
நான் ஹரிஷ் பிரதர்கிட்ட நான் பேசும்போதே நான் கேட்டிருந்தேன் இந்த ரிலீசிங் டேட் பற்றி.
ம் ம் ம்
அவர் சூப்பரான ஒரு ஆன்சர் கொடுத்துருந்தார். அதே கொஷின் நான் அவங்ககிட்ட கேட்குறேன். So August ten we are very much exciting to waiting for to see Kamal Haasan sir on big screen Vishwaroopam two.
ம் ம் யா
அந்த தைரியம், படம் மேலே இருக்கிற தைரியம் பற்றி பேசுவோம்.
இல்லை தைரியம்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. அது வேறு ஜானர், இது வேறு genre.
Yeah, you got that.
so யா நாங்கள் டீமாக பேசி வச்சுட்டோம் ஆல்ரெடி.
அந்த பிரதர் அதே தான் சொல். அப்படியா? ஆ,
இல்லை அதுதான் உண்மை. ஸோ அது வேறு ஜானர், இது வேறு ஜானர். ஸோ அது இப்போ நானும் போய் அதை பார்ப்பேன். நான் இப்போ ரெண்டு படம் வருதுன்னா அது வேறு வேறு ஜானர் இல்லை. ஸோ கம்பேரிஷன் கண்டிப்பாக இருக்காது. ப்ளஸ் அவங்க ஸ்கேல் வேறு ஸ்கேல், நம்மளது வேறு ஸ்கேல், வேறு தலைவர் அவர்.
டேரக்டர்ஸ் ஹீரோன்னு நினைக்கிறேன் அவர். இல்லை ஆக்ட்ரஸ் டேரக்டரா என்ன
ஆ ரெண்டு பேரும் ஒரே வேவ்லென்த் தானே.
ஒரே வேவ் லென்த்தில்.
ஆமாம்
அதனால தான் படம் செம்ம ஆரம்பத்துலேருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் லுக்கில் போஸ்டர்ஸ்லேருந்து நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வேவ்லென்த் எனக்கும் ஹரிஷ்க்கு மட்டும் இல்லாமல் எனக்கு டீம் எல்லாருக்குமே ஒரு வேவ்லென்த் இருந்துச்சு. எல்லாருமே வந்து ஒரே வைப்ரேஷன், ஒரே தாட் ப்ராசஸில் இருந்தோம்.
மியூசிக் டைரக்டராக எங்களுக்கு yuvan பிரதர் தெரியும். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸ்க்கு மேலே கொடுத்துருந்தாரு, அவ்வளோ தெரியும்.
ம் ம்
ஒரு ப்ரொடியூசராக வந்துட்டு அவருடைய இன்வால்மெண்ட் பற்றி பேசுவோம் பிரதர்.
ஆ ப்ரொடியூ இப்போ ப்ரொடியூசராக அவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொடியூசர் இன்டர்ஃபரன்ஸ் கிடையாது கம்ப்ளீட்டாக, பட் இன்வால்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. இப்போ ரீசெண்டாக ப்ரொமோஷன் வரைக்குமே அவர் ஐடியாஸ் கொடுத்துட்டு தான் இருக்கார். இப்போ வந்து four days to go, five days to கோன்னு ஒரு ப்ரொமோஷன் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம், எல்லா செலிபிரிட்டிஸ் வச்சு ஐடியா, அது அவர் கொடுத்த ஐடியா தான்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசராக அவர் என்னென்ன பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுன்ற ஐடியாஸ் நிறையா கொடுப்பாரு.
ஃபஸ்ட்டு சக்ஸஸ் நான் ஆடியோ லான்ச்லேயே நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ அதனால் தைரியமாக நீங்கள் அடுத்தடுத்து கால் எடுத்து வைக்கலாம்னு நினைக்கிறேன் இண்டஸ்ட்ரியில்.
Thank you, thank you, yeah, thank you so much, thank you so much, yeah.
Once again all the best for your entire team brother. Thank you brother, thank you.
Kalakkal cinema வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே வணக்கம். என்னோடய பேர் தீபராஜ். நான் பியார் பிரேமா காதலில் ஒன் ஆஃப் the கமெடியனாக பண்ணியிருக்கேன். ஸோ இளனும் நானும் வந்து ஆக்சுவலாக சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நாங்களே ஷார்ட் ஃபிலிம் சர்க்கிளில் இருந்து ட்ராமாஸ், ஷார்ட் ஃபிலிம் சர்க்கிள் அப்படின்ற மாதிரி எவால்வ் ஆகி இப்போ எங்களோட ஃபஸ்ட்டு ஃபீச்சர் மூவி இது. yuvan shankar raja சார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு டிப்பிக்கல் ஒரு கமர்ஷியல் ஸ்டீரியோ டைப் மாதிரி ஹீரோ வந்து ஹீரோ ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் ஹீரோவும் ஹீரோ ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஹீரோயினை ஸ்டாக் பண்ணுறது. ஸோ த்ரூ அவுட்டாக அந்த மாதிரி ஒரு ட்ராக் காமெடி ஃபார்ம் பண்ணி பண்ணுற மாதிரி பியார் பிரேமால இல்லை. இது டிப்பிக்கலாக ஒரு பியூர் ரொமான்டிக் மூவி. ஸோ இதில் எங்கே வந்து காமெடி பேக்கிங் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துல மட்டும்தான் நான் வருவேன். இல்லை, இது ஒரு அடல்ட் கண்டென்ட்டாக கன்ஃபார்மாக இருக்காது. ஸோ ஒரு நார்மல் ஒரு டிப்பிக்கல் ஒரு ஃப்ரெண்டு, ஸோ ஒரு லவ், ஒரு லவ்வர், ஒரு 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 பையன் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அவரோட ஃப்ரெண்டு என்ன ரியாக்ஷன் வரும், ஃப்ரெண்டு என்னென்ன தொந்தரவுகள் வந்து அனுபவிக்கிறான், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் வரும். ஆக்சுவலாக Harish Kalyan ப்ரோவும் நானும் வந்து ஷார்ட் ஃபிலிம் சர்க்கிள்லேருந்தே எங்களுக்கு எனக்கு தெரியும், ஏன் என்னையும் அவருக்கு தெரியும் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் நான் ஒரு வேறு வேறு ட்ராக் போனதால் வந்து அவர் அவருக்கு டோட்டலாக நான் மறந்துட்டேன் ஆக்சுவலாக. ஷார்ட் ஃபிலிமுக்கு அப்புறம் நான் வேறு படங்கள் பண்ண போகும்போது ஒரு கான்டாக்ட் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தீப்ஸ்னு ஒரு கேரக்டர் தான் உங்கள் ஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணுறாருன்ற மாதிரி இல்லைன்னு சொல்லியிருப்பார் போல். ஸோ அதை பார்த்துட்டு வந்து ஓகே தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருந்தார். தீப்ஸா ஓகே அப்படின்னு விட்டார். அதுக்கப்புறம் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போது தான் வந்து ப்ரோ நம்ம ரெண்டு பேரும் பார்த்துருக்குமே ஞாபகம் இருக்குங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி பண்ணார். He's a very he's like bro to me. So ஆப்வியஸாக எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன ஒரு வேவ்லென்த் இருந்துச்சு. ஸோ அது ஒர்க் அவுட் ஆச்சு ஆக்சுவலாக. இல்லை, ஜஸ்ட் because இப்போ கிரகணம் ரிலீஸ் ஆகலைன்றதுக்காக நம்ம ஃப்ளேவரை மாற்றுவோம், நம்ம நம்ம வந்து நமக்கு த்ரில்லர் செட் ஆகாது அந்த மாதிரி விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக ஒரு ஒரு டேரக்டர்னு பார்த்தா எல்லா ஜானர்லையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ இளனோட ஒரு டைமென்ஷன் வந்து ஒரு த்ரில்லர் டார்க் காமெடி பேட்டர்னில் இருந்துச்சு. ஆப்வியஸாக அவரும் வந்து அடுத்த ஜானரில் வந்து ட்ரை பண்ணணுன்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு பிடிச்ச ஜானர், இந்த இந்த ஜானர்லலாம் படம் பண்ணணுன்ற மாதிரி எல்லாருக்குமே ஆசை இருக்குங்கள. ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து நான் ஒரு அவரோட ஒரு ரொமான்ஸாக பார்க்குறேன். இளன்ஸ் ரொமான்டிக் மூவி எப்படி இருக்கும், இளன்ஸ் த்ரில்லர் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து இது ஒரு மியூசிக்கல் ஜேர்னியாக தான் இருக்கும். ஸோ படத்தோட ட்ராக் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு தேர்ட்டீன் ட்ராக்ஸ் இருக்குது. பட் that doesn't mean வந்து எல்லாமே ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருந்து விஷுவல்லாம் போட்டு ஃபார் இதுக்கெலாம் போயிடுவாங்க, ஃபாரின்லாம் போயிடுவாங்களாம் நினைக்காதீங்க. அது எல்லாமே வந்து ஒரு ஆறு வந்து பிட் சாங் தான் ஆக்சுவலாக. ஸோ படத்தோட முக்கியமான சுச்சுவேஷனில் வந்து அது பிஜிஎம்மாக ட்ரீட் ஆயிருக்கு ஆக்சுவலாக. ஆக்சுவலாக இந்த இந்த படத்தில் ஸ்கிரிப்டிங்கில் நானும் உட்காந்துருக்கேன். நானும் elan அப்புறம் ஹரீஷ்னு ஒருத்தர் தான், மூணு பேர் சேர்ந்து ஸ்கிரிப்டிங்கில் உட்காந்தோம். ஸோ அதனால் தெரியும். ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து எப்படி இருந்துச்சு. கிரகணம் ரிலீஸ் ஆகலை, ஸோ வாட்ஸ் what next அப்படின்ற மாதிரி தான் he is prepare, he is like positive vibe. So பிரச்சனை கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு ரொமான்ஸ் உட்காந்து பண்ணோம். Hopefully by God's grace Pyaar Prema Kaadhal வந்து yuvan yuvan சாருக்கு பிடிச்சி அது ஒரு இவ்வளோ தூரம் ஒரு மெட்டீரியலைஸ் ஆகி வந்தது வந்து it's like magic தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ எல்லாருக்குமே ஒரு சில டைமில் வந்து சில சில டோர்ஸ் ஓப்பன் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ மேபி இளன்ஸோ இளனோட டைம் வந்து இதுவாக இருந்திருக்கலாம். ஸோ அதான் இல்லை, ஆப்வியஸாக பயம்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். அதான் ஒரு ஆறு வருஷமாக ஆக்சுவலாக இருந்தாச்சு ஃபீல்டு அப்படின்னு சொல்லி. ஸோ சினிமாக்குள்ளே வரணும்னு சொல்லி ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஷார்ட் ஃபிலிம்ஸு அதே மாதிரி ஃபுல்லாக தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ ஷார்ட் ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக ஒரு ஒரு சின்ன நாலேஜ் வந்து கெயின் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். என்ன மக்களுக்கு பிடிக்கும், என்ன மக்களுக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு பேசிக் சென்ஸ் கெயினாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து ஃபியூச்சர் ஃபிலிமில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணிட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம். ஏன்னா நம்ம சொல்ல முடியாதுல்ல, நம்ம எப்படி நம்ம ட்ராக் போவோம் அப்படின்றது தெரியாது. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். ஸோ மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி விஷயங்களையும் காமெடியான ஒரு ஸ்கிரிப்டிங்கையும் எல்லாத்தையுமே டெவலப் பண்ணி ஸோ எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் போட முடியுமோன்றதை பார்த்து போடலாம். பட் ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகுறன்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, ஸோ அது மேலே ஒருத்தவங்க கிட்ட தான் இருக்குது.
ஹாய், நான் elan, Pyaar Prema Kaadhal படத்தோட டைரக்டர். எங்கள் படத்தோட சாங்ஸும் சரி ட்ரெய்லரும் சரி நல்ல ரீச். ஸோ அந்த படத்தை பாட்டையும் ட்ரெய்லரையும் பார்த்த எல்லாருக்குமே என்னோட நன்றி. ஸோ அதே மாதிரி படம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து என்னோட அப்பா அம்மா நான் கூட்டு போய் தேட்டரில் பார்ப்பேன். ஸோ அது மாதிரி நீங்களும் உங்கள் அப்பா அம்மா கூட்டு போய் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படமாக தான் இருக்கும். ஸோ போய் பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பாருங்கள், அப்பா அம்மா அப்பா கூட போய் பாருங்கள், உங்கள் லவர் கூடயும் போய் பாருங்கள். Thank you.